ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நாம் அனுபவிக்காத அல்லது ருசி பார்க்காத எதையும் மற்றவர்கள் மேல் திணிப்பது நல்லதல்ல. கர்த்தருடைய வார்த்தையை பகிரும் போதும் முதலில் அதை நம்மிடம் அனுபவித்து பின்னரே பிறருக்கு பகிர வேண்டும். அதுவே சிறந்ததும் சரியானதும் ஆகும். பாவத்திலிருந்து நம்மை மீட்க வந்தவர் பாவத்தின் கொடூரம் இன்னதென்று தெரியாதவராக பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கவில்லை. பாவத்தின் கொடூரம், மரணத்தின் உக்கிரம், பாதாளத்தின் தனிமை யாவையும் அனுபவித்து தமது கீழ்ப்படிதலை முழுமையாக்கிய பின்னரே இயேசு தமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் அந்த கொடுமைக்கு ஆளாகாதபடிக்கு தாமே மரணத்தை ஜெயித்து உயிர்த்து ரட்சிப்பு அளித்தார். இந்த மகத்தான ரட்சிப்பை இன்று நாம் என்ன செய்கிறோம்? இந்த ரட்சிப்பை அனுபவிக்காத ஒருவனால் அதன் மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொள்ள முடியாது. இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்னர் தமது சீஷருக்கு நேரிட இருந்த சோதனையை உணர்ந்தவராய் அவர்களுக்காக ஜெபித்தார். உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு வேண்டிக் கொண்டேன் என்று சீமோன் பேதுருவிடம் சொன்னதுமன்றி, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்ற கட்டளையும் கொடுத்தார். பேதுரு சோதனையில் அகப்பட்டு மனம் திரும்பியதால் தான் பெந்தேகோஸ்தே நாளில் துணிகரமாக சாட்சி பகிர்ந்தார். பிரியமானவர்களே, சுகம் பெற்றவனுக்குத்தான் வியாதியின் கொடூரம் புரியும். நாம் குணப்பட வேண்டியது அவசியம். கிறிஸ்து அருளிய ரட்சிப்பை பிறருக்கு அறிவிக்க தயங்குவோமானால் நாம் இன்னும் குணப்படவில்லையோ என்று நம்மை ஆராய்ந்து பார்த்து சீர்படுவோம். நாமும் குணப்படுவோம், மற்றவர்களையும் குணமடைய செய்ய முயற்சிகளை மேற்கொள்வோம். இயேசு வருகிறார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இரட்சிப்பு நிச்சயத்தை பெற்ற நான் எப்போதும் ஆயத்தத்தோடு காணப்படவும் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தவும் எனக்கு உங்க கிருபை தாங்க. அப்பா, பரலோகத்தின் நன்மைகளினாலும் பூமிக்குரிய நன்மைகளினாலும் எங்களை ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஆவியாத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் நாங்கள் எங்களை சகல தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்ளவும் வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும் எங்கள் கையின் பிரயாசங்களில் போக்குவரத்தில் உங்க ஆளுகை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் அனைவருக்கும் உங்க பராமரிப்பும் கண்காணிப்பும் ஒத்தாசையும் ஆலோசனையும் ஆசீர்வாதமும் தந்தருள ஜெபிக்கிறோம். தேவரீர் இவர்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் இவர்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் இவர்களை திருப்தியாக்குவீராக. ஆண்டவரே, இந்திய தேசத்தில் நடைபெறும் துணிகர பாவங்கள், கர்த்தர் வெறுக்கிற அருவருப்புகளும் நீங்க செய்து சமூக வலைத்தளங்களில் அடிமைப்பட்டு வாழ்க்கையை துளைத்து சமாதானத்தை இழந்து நிற்கும் மக்கள் உணர்வடையவும் விடுதலை பெறவும் மனம் திரும்பி குணப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அனைத்து மக்களும் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் முழு மனதோடு உம்மை சேவிக்கவும் ரட்சிக்கப்படவும் பரிசுத்தமாக வாழவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பிரிவினை ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும் பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் சகோதரர்கள் தேவ ஐக்கியத்தோடு வாழவும் தேவரீர் தயவு செய்தருள வேண்டுகிறோம். தேவனே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்களுடைய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, காலநிலை மாற்றத்தினாலும் வெப்பத்தினாலும் குளிரினாலும் பலவீனமாய் சுகவீனமாய் வியாதியோடு வீடுகளில் படுக்கையிலும் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறுகிறவர்கள் தெய்வீக சுகத்தை பெற்று அனுபவிக்கவும் பூர்ண ஆயுசுடன் வாழவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் மன அழுத்தத்தோடு வாழுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும் கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் ஏற்படவும் மனம் திரும்பவும் பயணம் செய்கிறவர்களுக்கு தூதர்களின் காவலை தந்து ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் கர்த்தரை அறிய அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும் ஆளுகிறவர்கள் மக்கள் நலனில் அக்கறையோடு உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கஞ்சா புகையிலை பழக்கத்தினால் சீரழிகிறவர்கள் பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் குடும்பங்களில் துன்பம் துயரங்கள் நீங்கி மகிழ்வான சூழ்நிலை ஏற்படவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், மிஷினரி ஸ்தாபன பொறுப்பாளர்கள் அவர்தம் குடும்பத்தினர் ஆசீர்வதிக்கப்படவும் பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் திருமண வயதடைந்த வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தளவும் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போர் வாழ்வில் அற்புதம் செய்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.